Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாமா? ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். இந்த வசனத்தின் முதல் பகுதியை நம்ம இன்றைக்கு தியானிக்கலாம். ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்கிறது? ஒரு மனுஷன் ஐஸ்வர்யவானாகிறதும் கனவானாய் மாறுகிறதும் யாராலே மட்டும் முடியும்? கர்த்தராலே மட்டும்தான் முடியும். கர்த்தர் நினைச்சா நம்ம ஐஸ்வர்யவானாக முடியும். கர்த்தர் நினைச்சா நம்ம கனமுள்ள பாத்திரமாய் மாற முடியும். அடுத்த வார்த்தை சொல்கிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். இந்த அண்ட சராசரங்கள் நம்மை சுற்றி இருக்கிற அத்தனை காரியங்களையும் ஆளுகிறவர் நம்முடைய தேவன். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அண்ணன், அக்கா, அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, உங்களை எல்லாரையும் பார்த்தா ஆண்டவர் சொல்லுகிறது என்னன்னா, நான் பணக்காரன் ஆகணும், நான் ஐஸ்வர்யவான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நான் எப்படியாவது இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்களா முயற்சிக்கிறதை காட்டிலும் என்ன எல்லாரும் கனவீனமா நினைக்கிறாங்க, நான் கனமுள்ள பாத்திரமா இருக்கணும், ஒருத்தவங்களை பார்த்தாலே அப்படியே ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி இருக்கணும், ஏன் என்னைய பார்த்தா மட்டும் எல்லாரும் கேவலமா பாக்குறாங்க, இப்படியெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களே. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு ஈஸியான ஒரு ஃபார்முலா கொடுத்திருக்காரு. நீயா போய் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீயா போய் கனத்தை எப்படி கூட்டிக் கொள்ளுகிறது என்று நீ தேட ஓட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு கர்த்தர் சொல்றது என்னன்னா, ஐஸ்வர்யமும் கனமும் கர்த்தராலே மட்டும்தான் வருகிறது. அவர் எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன். இன்றைக்கு நம் நீங்க ஐஸ்வர்யவானாகணுமா, கனமுள்ள பாத்திரமா இருக்கணுமா, ஆஹ் நீங்க ஆண்டவருடைய கரத்தை நீங்க புடிச்சுக்கோங்க. நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். வசனம் சொல்லுகிறதுல கர்த்தருடைய ஐஸ்வர்ய கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார் என்று வசனம் சொல்கிறது. அப்போ நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கேட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்ம சேர்த்து வைக்கிற ஐஸ்வர்யங்கள் எல்லாமே நிலைத்து இருக்குமா என்பது நமக்கு தெரியாது. ஆனா கர்த்தரை புடிச்சுக்கலாம். கர்த்தர் நிச்சயமாகவே அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துமே தான் நம்மளுடைய கரங்களில நிலைத்து நிற்கிறதா இருக்கும். இன்றைக்கு அந்த நல்ல தேவனை நோக்கி பார்க்கலாமா? யார் யார் இந்த இரவுல நான் கனமுள்ள பாத்திரமா இருக்கணும் ஆண்டவரே, ஐஸ்வர்யவானா நீங்க எங்களை வைங்கன்னு சொல்லி கேக்குறீங்களோ, கர்த்தரை பிடிச்சுக்கோங்க. சகலத்தையும் ஆளுகிறவர் அவர் மட்டுமே. அவரை நினைத்தால் நம் நம்மள நம்மளுடைய வாழ்க்கையே அப்படியே புரட்டி போட்டுருவார் ஆண்டவர். அவர் நினைச்சா ஒருத்தரை தூக்கவும் முடியும், அவர் நினைச்சா ஒருத்தரை தூக்கி போடவும் முடியும். சோ அவருடைய கரத்தை பிடிச்சுப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு ஆசிலாக்கியத்தை எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி.
இன்றைக்கு நீர் எங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லியிருக்கீங்க. ஐஸ்வர்யமும் கனமும் உங்களால தான் வருகிறது ஆண்டவரே. நாங்க இது வரைக்கும் அதை தேடி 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 அது பின்னாடி ஓடிட்டு இருந்தோம் ஆண்டவரே. நாங்க பண்ண தவற தயவாய் மன்னிங்க. நாங்க உங்களை பிடிச்சுக்கிறோம்ப்பா. நீங்க நினைச்சா நான் எங்களை ஐஸ்வர்யவான்களாய் மாற்ற முடியும். நீங்க நினைச்சா கனமுள்ள பாத்திரமாய் மாற்ற முடியும். நீங்க கொடுக்கிற ஐஸ்வர்யம் தான் நிலைத்து நிற்கும் என்று வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன். இந்த வேளையிலே எங்களோட சிந்தைகளை, எங்களோட செயல்களை ஆண்டவரே நீங்க கண்ட்ரோல்குள்ள கொண்டு வாங்க ஆண்டவரே. பணத்தாசை அது எங்களை முழுக்க முழுக்க ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய சிந்தைகளை கெடுக்காதபடிக்கு ஆண்டவரே உங்களை உறுதியை பிடித்துக் கொள்ள கிருபை செய்யுங்க. நீங்க கொடுக்கிற உமக்கு சித்தமான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதிலே மகிழ்ச்சியா இருக்க, அதிலே சந்தோஷமா இருக்க, அதிலே நிம்மதியா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, ஏன் நாங்க எந்த இடத்துலயும் நாங்க போய் கனம் வேணும் கனம் வேணும் கேட்க முடியாது ஆண்டவரே. நீங்க எங்க கூட இருந்தீங்கன்னா தானா எங்களுக்குள்ளே ஒரு கனம் உண்டாகுமே. எங்களை பார்க்கிறவர்கள் எல்லாம் எங்களுக்கு கனத்தை கொடுப்பாங்களே. வசனம் சொல்லுகிறதே ஆண்டவரே, நீர் யோசுவாவோட இருக்கிறதை கண்டு ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நீர் தாவீதோடு இருக்கிறதை கண்டு சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களும் பயந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்பா, நீங்க எங்க கூட இருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு கூட நீங்க இருக்கும்போது எங்களுக்கு உண்மையான கனம் கிடைக்கும். அந்த கனத்தையும் அந்த ஐஸ்வர்யத்தையும் நீங்க கொடுக்கிற ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ள திராணி உள்ளவர்களா எங்களை மாற்றுங்க. இந்த இரவுல யார் யாருக்கு உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தையும் நல்ல சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா, அந்த நெஞ்சு குத்துகிறது, இந்த வாயு ஆண்டவரே, இதனால கஷ்டப்படுகிற ஆத்துமக்களை நான் பாக்குறேன். இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் நீங்க கட்டளையிடுங்க. அந்த கேஸ்ட்ரிக்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. பூரண சுகம் உண்டாகட்டும். நீங்க கரத்தை பிடிச்சு நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.